இங்கால அப்படியே பாருங்க கம்பு. இது வந்து அந்த குரக்கன் சாம திணை அதுகளோட சேர்ந்த ஒரு இனம் தான் இந்த கம்பு. பாருங்க வந்து எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. இதில் வந்து ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து கருப்பு, ஒன்று வந்து வெள்ளை. இது இப்போ வந்து நல்ல வடிவாக நட்டுருக்கணும். இது வந்து இப்போ பூத்துருக்கு பாருங்க. ஒவ்வொன்றையும் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆளை விட பெரிய உயரமாக இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இது பூத்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 25-30 நாள் செல்லணும். பூத்து தானாக காஞ்சி வரும். இது கிட்டத்தட்ட காஞ்சி வருது. இது இன்னும் காய கிடக்குது. நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. இங்காலையும் அப்படியே நிற்கிது பாருங்க. சாம தினை கொள்ளு இந்த இனங்களை சேர்ந்ததான் இந்த கம்பு வகை. இது வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு எடுக்கிறோம் நாங்கள். அதை விட கூடுதலாக வந்து குருவிகள் விடாது. இங்கே பாருங்க, ஒரு குருவி ஒன்று இருந்து எப்படி சாப்பிடுது பாருங்க. சாப்பிட்டுட்டால் கூடு கட்டுறதுக்கு அந்த இலையை பிடிங்கொண்டு போகுதாள்.
கரையில் பாருங்க எப்படி எண்ணெய் நிற்குதுண்டு. இதைத்தான் எண்ணெய் புட்டுன்னு சொல்றது. வடிவா கிண்டி விடுவோம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் வந்து ஒரு அருமையான ஒரு காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் உங்களுக்கு எண்ணெய் புட்டு தான் அவிச்சு காட்ட போகிறோம். கூடுதலாக வந்து எல்லாரும் வீட்டில் வந்து எண்ணெய் புட்டு அவிக்கிறது வழமை. சின்னாக்களெல்லாம் நல்ல வடிவாக விரும்பி சாப்பிடுவினோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் உங்களுக்கு அவிச்சு காட்ட போகிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்து உளுந்து கச்சான் பருப்பு எல்லாம் போட்டு தான் ஒரு சத்தான எண்ணெய் புட்டு உங்களுக்கு அவிச்சு காட்ட போகிறோம். அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்கிறோன்னு வாங்க வீடியோக்குள்ளே முழுமையாக பார்ப்போம்.
நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு எண்ணெய் புட்டு தான் உங்களுக்கு அவிச்சு காட்ட போகிறோம். அதுவும் ஒரு வித்தியாசமான முறையில் அவிக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம் என்றால், ஒன்றரை சுண்டு அரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறோம். இது பச்சை மாவு, வறுக்க இல்லை, இது பச்சை மாவு தான்.
அதோட வந்து தேவையான கச்சான் பருப்பு நாங்கள் அறுபது வறுவலாக தான் மிக்சியில் அடிச்சு வச்சிருக்கிறோம். இது பவுடராக அடிக்க இல்லை. அதுக்கு தேவையான மஞ்சள் மா.
2 தேக்கரண்டி என்ன?
2 தேக்கரண்டி மஞ்சள் மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு தேவையான சீனி. அது இனிப்பு நீங்கள் கூடுதலாக சாப்பிட்டா கூடுதலாக போடலாம், குறைய சாப்பிட்டா குறைய போடலாம். அதுக்கு தேவையான நச்சீரகம் மிளகும் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட உளுந்து வறுத்து குத்தி அதை நாங்கள் பவுடராக அடிக்க இல்லை, சவ்வரிசி பதத்தில் அடித்து வச்சிருக்கிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். நாங்கள் இப்போ புட்டுக்கு மா குழைக்க தொடங்க போகிறோம். அதுக்கு தேவையான உப்பு சேர்ப்போம். நாங்கள் நல்லபடியாக கலந்து விடுவோம். உப்பு சேரட்டும் எல்லா இடமும். இதுக்கு வந்து நாங்கள் சுடு தண்ணி தான் விட்டு குழைக்க போகிறோம். ஆக நல்லா கொதிச்ச தண்ணி இல்லை.
அந்த நிகழ்ச்சியோட சொல்லுவீனம்.
ஓ, ஒரு அளவு சூடுதான், கையால் குழைக்கக்கூடிய அளவு சூடுதான். இதை நாங்கள் சின்ன சின்ன கட்டியாக இருக்க மட்டும் நல்லா குழைச்சி எடுக்கணும். அதான் புட்டு கொத்து.
இதுக்கு வந்து தேங்காய் பூ போடுறோம் இல்லையோம்மா?
இதுக்கு தேங்காவை போடுறோம் இல்லை. இது தேங்காய் பாலுக்குள்ளே தானே நாங்கள் போட்டு கிண்ட போகிறோம். அதெல்லாம் தேங்காய் பூ போடுறோம் இல்லை. வாரம் புட்டு கொத்துற போனி வச்சிருக்கிறோம், அதில் கொத்துவோம்.
அப்பதான் சின்ன சின்ன கட்டியாக வரும்.
ஓ, இந்த போனியெல்லாம் கொத்தி கொத்தி நாங்கள் புட்டை வைக்கிறோம். நாங்கள் இந்த புட்டை நாங்கள் நல்ல வடிவாக சின்ன சின்ன கட்டியாக வரும் மட்டும் கொத்துவோம். பெரிய கட்டியாக இருக்கக்கூடாது.
தேங்காவை போட்டு அவிக்கிறோன்னா பெரிய கட்டியாக அவிக்கலாம். இது பால் புட்டல்லோ.
அதுவும் ஆக பெரிய கட்டியாக இருக்கக்கூடாது புட்டு. சில பேருக்கு கட்டி புட்டு தான் பிடிக்கும், சில பேருக்கு கட்டி இல்லாமல் தூள் புட்டு தான் பிடிக்கும். பாருங்க கொத்தினொன்று எப்படி வந்துட்டு.
அதை விட வந்து இதுக்குள்ளே வந்து கச்சான் பருப்பு உளுந்தெல்லாம் சேர்க்கிற வழியாக நல்ல ஒரு சத்து.
சத்துள்ள ஒரு எண்ணெய் புட்டு. சரி, நல்ல பருவமாக வந்துட்டு.
அப்போ நாங்கள் அடுப்பை மூட்டுவோம்.
ஓ, அடுப்பை மூடி தண்ணியை கொதிக்க வச்சா சரி.
இன்றைக்கு வந்து 2 அடுப்பு மூட்டி இருக்கிறோம் நம்ம.
ரெண்டு அடுப்பு மூடி இருக்கிறோம் தம்பி. ஒன்றில் புட்டு அவிய வச்சுட்டு ஒன்றில் தேங்காய் பாலை காய்ச்ச போகிறோம். அப்போ புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்கு, நாங்கள் தேங்காய் பாலை காய்ச்சுவோம்.
அப்போ அடுப்பு அப்போ அடுப்பு நல்லா எரியா வலிக்கிட்டு நாங்கள் புட்டு பானையாக வைப்போம்.
ஓ, புட்டு பானையே வைப்போம், தண்ணி கொதிக்கட்டும்.
அதை விட பாருங்க, அம்மா வந்து அடுப்பை இப்படி மூட்டி இருக்கிறாங்க பாருங்க, நல்ல ஒரு டிசைனில்.
அது 3 கல் இருந்தது, நான் அந்த டிசைனில் மூட்டி விட்டேன். நாங்கள் இப்போ புட்டை வைக்கிறதுக்கு தண்ணி கொதிக்க வச்சுட்டோம். இனி குழைச்ச மாவை நீத்து பட்டியில் எடுப்போம்.
கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறபடியே ரெண்டு தரம் தான் வைக்கணும்.
ம்.
சரி, ரெண்டு தரம் வைப்போம். தண்ணி கொதிச்சுட்டு நாங்கள் இப்போ பானையில் வச்சு விடுவோம், அவியட்டும். சரி, நாங்கள் புட்டு முடியாத மூடி விடுவோம்.
நல்ல வடிவாக அவியட்டும்.
நல்ல வடிவாக்கி அவியட்டும். உங்களுக்கு வந்து இப்போ இங்கெல்லாம் புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ திரும்பி புழிஞ்சு வச்சுக்கிற தேங்காய் பாலை தான் காய்ச்ச போகிறோம். அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம்.
நல்ல வடிவாக காய்ச்சி எடுக்கணும்.
தேங்காய் பால்லாம் காய்ச்ச கொஞ்சம் நேரம் போகும். இதுக்கு வந்து நாங்கள் அளவான உப்பு சேர்ப்போம். நல்ல வடிவாக கலக்கி விடுவோம். உப்பெல்லாம் கறி எடுந்தல்ல.
அடுப்பு ரெண்டும் நல்லா எரியுது, போட்டிக்கு எரியிற மாதிரி எரியுது.
பால் கொதிச்சுட்டு நல்லா
ம்.
நல்லா காய்ச்சி போடணும் பால்.
அதை விட புட்டு அவிஞ்சிருக்கும் போல அடக்கம்மா.
அவிஞ்சிட்டு வந்து திறந்து பார்ப்போம். அவிஞ்சிடுது, நல்லா அவிஞ்சிடுது.
கலர் மாறிக்கொண்டு வந்துட்டேனே.
ஓ,
இறக்கலாம்.
இறக்குறாங்க, இறக்குவோம்.
இறக்கி எடுத்தால் தான் அடுத்த புட்டை வைக்கலாம்.
நாங்கள் இறக்குவோம். நல்ல வடிவாக அவிஞ்சிட்டு ஒரு சட்டி தான் இறக்க போகிறோம். ஒரு பக்கத்துல அவிஞ்ச புட்டு, ஒரு பக்கத்துல அவியாத புட்டு. அப்படியே மிச்ச புட்டையும் அவிச்சு எடுப்போம்.
இது அப்படியே பாருங்க எப்படி இருக்காண்டு விழாம நிற்கிது, ஆடிக்கொண்டு நிற்கிதம்மா.
அதான் நல்லா அவிஞ்சபடியெல்லாம் ஆடிக்கொண்டு நிற்கிது. ஒருக்கா தட்டி விடுவோம், உளிரட்டும்.
அப்போ தான் ஆறு கணக்காக வரும்.
சரி, புட்டு கிடந்தா ஆறட்டும்.
நாங்கள் மிச்சம் புட்டை அவிப்போம், அவிச்சு எடுப்போம்.
இது அவிய வைப்போம், மூடி விடுவோம்.
அதை விட இங்கே பால் பொங்கி கொண்டு வருது.
பால் பொங்கி நல்லா காய்ச்சி போடணும். அதான் நேரம் போக மாட்டேன், ரெண்டு அடுப்பு மூட்டிடும்.
பாலில் வந்து நல்லா காய்ச்சி போட்டு எண்ணெய் புறக்கணும்.
புட்டு அவிய கடையில் அரைவாசி எல்லாம் காய்ச்சி போடணும்.
ம். அடுப்பெரியிற வடியாக காய்ச்சி போடும்.
அடுப்பு தான் நல்லா எரிய போகும்.
இப்போ வந்து நல்லபடியாக காய்ச்சி போட்டு கொண்டு வருது நம்ம பால். சட்டியை விட்டு அப்படியே குறைஞ்சு கொண்டு போகுது.
பத்தி கொண்டு வருது காய்ச்சி போட.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக காய்ச்சி போடட்டும். நல்லா காய்ச்சுவோம். நல்லா காய்ச்சி வந்து நல்ல வாசமாக இருக்கும்.
அதை விட வந்து சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவினம். அதை விட சின்ன பிள்ளைகளும் செய்து கொடுக்கணும்.
சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுக்க தான் வேணும். எண்ணெய் புட்டு, பால் புட்டு.
அதை விட இதுக்குள்ளே வந்து உளுந்துகள் எல்லாம் நல்ல சத்தான பொருட்கள் சேர்க்கிறபடியா.
உளுத்தமாக நல்ல சத்து தானே. உளுந்து வெள்ளம் போட்டு தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்து கொடுக்கணும் நாங்கள்.
ம்.
சில சின்ன பிள்ளைகள் உளுத்தமாட்டா சாப்பிட மாட்டேன். இப்படி நாங்கள் புட்டுக்குள்ளே சேர்த்து கொடுக்கல அவைக்கு தெரியாதானே உளுத்தமா போட்டிருக்கண்டு.
ம்.
அவை சாப்பிடுவேன். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்க வேணும் கட்டாயம். உளுந்து சேர்க்கணும் அவைக்கு சாப்பாட்டோட.
இந்தியாவில் வந்து இப்போ இந்த புட்டு அவிஞ்சிருக்கு மாமா. ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
ஒருக்கா நாங்கள் திறந்து பார்ப்போம்.
அவிஞ்சிட்டேனே.
அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு இறக்கி எடுப்போம். இதோட சேர்த்து கொண்டு ஆற விடுவோம். தட்டி விடுவோம், ஆறட்டும். சுடுது.
புட்டை பாருங்க எப்படி இருக்கணும். தேங்காய் பூ போடாத புட்டு.
தனி அரிசி மாத்தானே.
ம். பாலை காய்ச்சி எடுத்தா சரி இப்போ.
ஓ, பால் காய்ச்சினா கொஞ்சம் நேரம் போகும்.
இப்போ பாருங்க பால் அப்படி பொங்கி கொண்டு வருதுண்டு. முதல் கீழே நின்றது இப்போ மேலுக்கு வந்துட்டுது.
நல்லா பொங்கி பொங்கி காய்ச்சப்படுது.
ம். இப்போ கீழே போட்டுது.
மேலே கொஞ்சம் எண்ணெய் படர்ந்துருக்கு.
ம். இப்போ தான் எண்ணெய் புறக்குது. அடுப்பு எரியுது இல்லை நல்லா.
அடுப்பு நல்லா எரியட்டும். உங்களுக்கு இப்போ பால் நல்லா காய்ச்சி பட்டோன்னு வந்துட்டுது. நாங்கள் அதோட உளுத்தங்குருணியும் சேர்ப்போம். அது கொஞ்சம் அவிய வேணும். நல்லா ஆட்டி விடுவோம், அவியட்டும்.
உளுத்தங்குருணியை வந்து அந்த சவ்வரிசி அளவுக்கு எடுத்தா சரி.
ஓ, சவ்வரிசி அளவு தான் எடுத்தது. இதோட வந்து நாங்கள் அவிச்செடுத்த புட்டையும் சேர்ப்போம். நல்லா கிண்டி விடுவோம். அதோட கச்சானையும் சேர்ப்போம். நல்லா கிண்டுவோம். அதோட நச்சீரகம் மிளகாவையும் சேர்ப்போம். அதோட மஞ்சள் மா சேர்ப்போம். அதோட சீனியையும் சேர்த்து கொள்வோம். வடிவாக கிண்டி விடுவோம்.
நல்லா கிண்டவும்.
ம்.
எல்லாம் சேர.
எப்படி இருக்குண்டு பாருங்க. இப்போ வந்து நல்ல வடிவாக இறுகி கொண்டு வருது.
நல்லா இறுகணும்.
அதை விட காற்று வளர்த்து இருக்கிறபடியாக நல்ல வாசமும் வருது.
இந்த பக்கம் ஒரே வெக்கையா இருக்கு.
காற்று எந்த பக்கம் எல்லாம் அடிக்குது.
சட்டியில் ஒட்டாம இருக்கும்.
ம். சட்டியில் ஒட்டே இல்லை.
இந்த எண்ணெய் புடியா இருந்தால் தான் எண்ணெய் புட்டு.
ம். அதை விட தேங்காய் பாலில் எண்ணெய் வருமாம்மா?
ஓ, தேங்காய்
காய்ச்சா காய்ச்சா எண்ணெய் வரும்.
நல்லா நாங்கள் கிண்டி கொண்டு இருக்கோம், கொஞ்சம் எண்ணெய் புடியா வரும்.
ம். பாருங்க, அந்த எண்ணெய் இருக்கிறபடியே தான் சட்டிலே ஒட்டே இல்லை.
ஓ, ஒட்டை இல்லை, எண்ணெய் இல்லைன்னா ஒட்டி இருக்கு.
ம்.
இதை பார்த்தா தம்பி நாங்கள் துதலுன்ற மாதிரி இருக்கு.
ம். அந்த சட்டியில் ஒட்டாமல் அப்படியே கிடந்து சுழண்டு கொண்டு இருக்கு.
ஒட்டாமல் உருண்டு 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 கொண்டு வருது.
சட்டிக்கே இருந்து சுழண்டு கொண்டு இருக்கு. இறக்குற பருவம் பெறுது என்னம்மா?
எண்ணெய் புட்டு தயாராகிட்டுது. இனி இறக்கலாம்.
இறக்கலாம் போலோட அது.
நல்ல பதமாக வந்துட்டுது.
அப்போ அங்கட இரவு சாப்பாடு வந்து எண்ணெய் புட்டு தான்.
இரவு சாப்பாடு எண்ணெய் புட்டு.
அதை விட இதை விடியவும் வச்சு சாப்பிடலாம் வேணாம்மா?
ஓ, இது பழுதாகாம இருக்கு.
பாருங்க, அப்படி அந்த எண்ணெய் பாருங்க எப்படி இருக்காண்டு. அந்த தேங்காய் பாலில் இருந்த எண்ணெய்.
இறக்குவோம். கடையில் பாருங்க எப்படி எண்ணெய் நிற்குதுண்டு.
ம்.
இதைத்தான் எண்ணெய் புட்டுன்னு சொல்றது.
அவ்வளோ மதம் அந்த தேங்காய் பாலில் இருந்த எண்ணெய்.
எண்ணெய்.
சுத்தமான தேங்காய் எண்ணெய் என்னம்மா?
ஓ, இந்த தேங்காய் இருக்கிற தேங்காய் எண்ணெய் தான்.
அப்போ இறக்கி எடுப்போம்.
ஓ, இறக்கி எடுப்போம் நாங்கள். பாருங்க எப்படி இருக்குண்டு.
இரவு சாப்பாடு ரெடி. அப்போ ஒரு 5 நிமிஷம் ஆறட்டும்.
பாருங்க பாருங்க, நல்லா ஆற போதும்.
இப்போ எங்களுக்கு வந்து ஆறிட்டு நாங்கள் சாப்பிடுவோம்.
இதை சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
எண்ணெய் புட்டு.
இப்போ எண்ணெய் புட்டு வந்து ரெடி ஆகிட்டு நாங்கள் என்ன சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. அதுக்கு வந்து இப்போ அம்மா வந்து அங்கே கரண்டி தந்துருக்குறா. கரண்டியாலும் சாப்பிட போகிறோம்.
கரண்டியாலும் சாப்பிடணும்.
சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ வந்து எங்களுக்கு இப்போ எண்ணெய் புட்டு ரெடி. இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். கரண்டியாலையும் சாப்பிடலாம், கையாலையும் சாப்பிடலாம். எங்களுக்கு எது இலகுவான முறையோ அதால் நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். உண்மையிலேயும் தரமாக தான் இருக்குது. இதுதான் எண்ணெய் புட்டு. கச்சாம்பருப்பு உளுந்தெல்லாம் போட்டுனாங்களோ நல்ல ஒரு சுவையாக இருக்குது. கையால் சாப்பிட்டு சாப்பிட்டு கரண்டியால் சாப்பிட வருதில்லை. இனிப்பெல்லாம் அளவாக இருக்குது. அதை விட கச்சாம்பருப்பெல்லாம் போட்டுனாங்க இன்னும் நல்லா இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்தா வயிறு ரொம்ப சாப்பிடுவினோம். இனிப்புன்னா அவைகளுக்கான தானே சின்ன பிள்ளைகளுக்கு. சின்னாக்கள் மட்டுமில்லை, பெரியாக்கள் தான் நல்ல வடிவாக சாப்பிடுவினோம். அதை விட நாங்கள் இது செய்து சாப்பிடணும். முழுக்க முழுக்க இதில் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமான பொருட்கள் தான் முழுக்களும் இருக்குது. இது கொஞ்சம் இளம் சூட்டோட சாப்பிடணும், இன்னும் நல்லா தான் இருக்குது. சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அதே வருதில்லை. நீங்களும் கூடுதலாக வந்து வீட்டில் எண்ணெய் போட்டு செய்வீங்க. இப்படியான ஒரு முறையில் செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் அடுத்த நாளை சந்திப்போம். பாய் பாய்.